இதை போல வீட்டிலேயே கொய்யா மரத்தை பெருக்க விரும்புகிறீங்களா? அப்படியானா இந்த முறையை தவறாமல் பின்பற்ற வேண்டும். முதலில் நல்ல வேருடனும் ஆரோக்கியமாகவும் உள்ள ஒரு கொய்யா மரக்கிளையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதன் பின் சூரிய கத்தியை பயன்படுத்தி அந்த கிளையில் சூழ்ச்சி வடிவமாக 1 முதல் 2 அங்குலம் வரை உள்ள தோலை முற்றிலும் சீய வேண்டும். இப்போது ஒரு கேரட்டை எடுத்து அதன் உள்ள பகுதியை நீக்கி அந்த கிளையின் மேல் வைத்து கட்ட வேண்டும். இந்த கேரட் கிளையை ஈரமாக வைச்சிருக்க உதவுவது. இது வேர்கள் உருவாக மிகவும் முக்கியமானது. பின்னர் 250 மில்லி பிளாஸ்டிக் கண்ணாடி ஒன்றை எடுத்து அதன் ஒரு பக்கத்தை வெட்ட வேண்டும். அதை கிளையின் மீது வைத்து எலக்ட்ரிக்கல் டேப்பால் ஒட்ட வேண்டும். பின்னர் அந்த கண்ணாடியில் முழுமையாக கொதிக்க வைத்த தேயிலை தூள்களை டீவ்ஸ் நிரப்ப வேண்டும். தேயிலை இல்லை எனில் தோட்ட மண் கார்டன் சாயில் பயன்படுத்தலாம். அதன் பின் சிறிதளவு தண்ணீர் ஊற்ற வேண்டும். அதை ஒரு பாலிதீன் கவர் அல்லது அலுமினியம் பாயில் கொண்டு மூட வேண்டும். பிறகு ஜிப்டை கொண்டு நன்றாக கட்ட வேண்டும். 40 நாட்கள் கழித்து அதை திறந்தால் பாருங்கள் நண்பர்களே, எப்படி அழகான வேர்கள் உருவாகியுள்ள. வேர்கள் நன்றாக வளர்ந்த பிறகு அந்த கிளையை மெதுவாக தாய் மரத்திலிருந்து பிடிக்க வேண்டும். இப்போது அந்த மரத்தை காணாமல் நிலத்தில் நடக்கலாம். இந்த முறையை நீங்க வீட்டிலேயே செய்ய விரும்பினா கண்டிப்பா இந்த வழிமுறையை பின்பற்றுங்க.